உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parampariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் தொடர் விக்கலுக்கான மருத்துவம். தொடர் விக்கல் ஏன் வருது? அதிக அளவு இன்றைக்கி மருந்து சாப்பிட்டு குடல் முழுவதும் புண்ணாகி குடல் ரெண்டும் உள்ளே ஒட்டும். ஒட்டும் பொழுது அந்த vikkal வந்துக்கிட்டே இருக்கும். எதிர்க்க வர்றவங்கள பார்க்க முடியும், அப்படியே தூங்கிடுவாங்க. அப்போ அவங்களால பேச முடியாது, ஒன்றுமே சாப்பிட முடியாது. அவங்களுக்கான மருந்து இதில் முக்கியமாக வெத்தலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வேலிப்பருத்தி, நாவல் இலை, மஞ்சள், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
தொடர் விக்கல். தொடர் விக்கல் குடல் வந்து புண்ணு அதிகம் இருக்கும், எதுவும் சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலும் வாந்தி எடுப்பாங்க. குடலை உள்ள புண்ணாக தொண்டையிலேருந்து கீழே வரைக்கும் புண்ணாக இருக்கும், வீக்கமாக இருக்கும். என்ன சாப்பிட்டாங்கனாலும் அப்படியே வெளியேறிடும் அந்த சாப்பிட்ற சாப்பாடுனாலும். அப்படி இருக்கிறவங்களுக்கு, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி தொடர் விக்கல் வரும். பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டு படுத்துருக்கிறவங்களுக்கு அது நீராகாரமாக கொடுத்துட்ருக்கணும். நீங்கள் அதாவது வீட்டில் பால் அல்லது சாப்பாடை வந்து நல்லா ஒரே கஞ்சியாக காய்ச்சி அது தண்ணியாக வச்சு நல்லா கரைச்சி அதை கொஞ்சம் வடிகட்டி அந்த இதை உள்ளுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அந்த vikkal அப்படின்றது தொடர்ந்து வராது. புண்ணு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிர்ச்சியாக இருப்பாங்க. குடல் வந்து ஒட்ட விடக்கூடாது. ஒட்ட விட்டுட்டோம்னாக்கா ரொம்பையும் அவங்க சிரமத்துக்கு ஆளாவாங்க. அதனால் அந்த தொடர் விக்கலை நிப்பாட்டுறதுக்கு நிறையா மருந்து சொல்லியிருக்கோம். இதுவும் ஒரு வகையான விக்கலை நிப்பாட்டுறதுக்கு தொடர்ந்து இந்த மருந்து கொடுத்தீங்கனாக்கா தொடர் விக்கலை நிப்பாட்டிடலாம். நாவல் இலை, மஞ்சக்கரிசலாங்கண்ணி, வேலிப்பருத்தி இலை, இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருக்குறோம். இப்போ இது கூட குச்சி மஞ்சள் தூள் ஒரு 2 சிட்டிகை கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துடலாம். தொடர் விக்கல் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதை பக்கத்தில் இருக்கிறவங்க ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க நாவில் விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு அந்த விக்கல்ன்றது நின்றும். அதுக்கப்புறமா அவங்க நல்லா நீராகாரமாக கொடுத்து கொடுத்து அவங்கள vikkal நின்ற பிறகு கரகஞ்சியாக கொடுக்கணும். காரம் அந்த மாதிரி கொடுக்காம பால் சாதம், பருப்பு சாதம் நல்லா கொழைய வேக வச்சு கொடுத்து சரி பண்ணிடணும்.
தொடர் விக்கல். தொடர் விக்கலுக்கு வெத்தலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வேலிப்பருத்தி இலை, நாவல் இலை, தேன், மஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை சிறுக சிறுக குடித்தா அந்த தொடர் விக்கல் சரியாகும். தொடர் விக்கலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.